திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு அவர்வயின் விதும்பல். குறள் வாளற்றுப் புற்கென்ற கண்ணும் அவர்சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். குறள் விளக்கம்: வருவார் வருவார் என வழி பார்த்துப் பார்த்து விழிகளும் ஒளி இழந்தன. பிரிந்து சென்றுள்ள நாட்களை சுவரில் குறியிட்டு அவற்றைத் தொட்டுத் தொட்டு எண்ணிப் பார்த்து விரல்களும் தேய்ந்தன. குறள் வாளற்றுப் புற்கென்ற கண்ணும் அவர்சென்ற நாளொற்றித் தேய்ந்த விரல். குறள் இலங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் களங்கழியும் காரிகை நீத்து. குறள் விளக்கம்: காதலரை பிரிந்திருக்கும் நான் பிரிவுத் துன்பம் வராதிருக்க அவரை மறந்திருக்க முனைந்தால் என் தோள்கள் அழகு நீங்கி மெலிந்து போய் வளையல்களும் கழன்று விழுவது உறுதியடி என் தோழி. குறள் இலங்கிழாய் இன்று மறப்பினென் தோள்மேல் களங்கழியும் காரிகை நீத்து. குறள் உரன்நசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்நசைஇ இன்னும் உளேன். குறள் விளக்கம்: ஊக்கத்தையே உறுதுணையாகக் கொண்டு வெற்றியை விரும்பிச் சென்றுள்ள காதலன் திரும்பி வருவான் என்பதற்காகவே நான் உயிரோடு இருக்கிறேன். குறள் உரன்நசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரல்நசைஇ இன்னும் உளேன். குறள் கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடு கொடேறுமென் நெஞ்சு. குறள் விளக்கம்: என்னை பிரிந்து போனவர் மிகுந்த காதலுடன் என்னிடம் வருவதை எண்ணி என் நெஞ்சு வருத்தத்தை விட்டுவிட்டு மகிழ்ச்சியில் கிளை பரப்பி மேலே வளர்கிறது. கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடு கொடேறுமென் நெஞ்சு. குறள் காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. குறள் விளக்கம்: என் கண்கள் முழுக்க என் கணவரை நான் காண்பேனாகுக. அவரைக் கண்டபின் என் மெல்லிய தோளின் வாடிய நிறம் தானாக நீங்கும். குறள் காண்கமன் கொண்கனை கண்ணாரக் கண்டபின் நீங்குமென் மென்தோள் பசப்பு. குறள் வருகமன் கொண்கன் ஒருநாட் பருகுவன் பைதல்நோய் எல்லாம் கெட. குறள் விளக்கம்: என்னை வாடவிட்டு பிரிந்துள்ள காதலன் ஒரு நாள் வந்துதான் ஆக வேண்டும். வந்தால் என் துன்பம் முழுவதும் தீர்ந்திட அவனிடம் இன்பம் துய்ப்பேன். குறள் வருகமன் கொண்கன் ஒருநாட் பருகுவன் பைதல்நோய் எல்லாம் கெட. குறள் புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கண்ணன்ன கேளீர் வரின். குறள் விளக்கம்: கண்போல் சிறந்த என் துணைவர் வந்தால் அவர் நெடுநாள் பிரிந்திருந்ததற்காக ஊடுவேனா? அவர் பிரிவை தாங்க முடியாமல் அவரை தழுவுவேனா? அல்லது இரண்டு செயல்களையும் கலந்து செய்வேனா? குறள் புலப்பேன்கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன்கொல் கண்ணன்ன கேளீர் வரின்.
குறள் வினைகலந்து வென்றீக வேந்தன் மனைகலந்து மாலை அயர்கம் விருந்து. குறள் விளக்கம்: அரசு போர் செய்து வெற்றி பெறட்டும். அவன் வென்றால் என் மனைவியுடன் எனக்கு மாலை பொழுதில் இன்ப விருந்துதான். குறள் வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. குறள் ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சென்சென்றார் வருநாள்வை தேங்குபவர்க்கு. குறள் விளக்கம்: நெடுந்தொலைவு சென்ற காதலர் திரும்பி வரும் நாளை எதிர்பார்த்து ஏங்குபவர்க்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக தோன்றும். குறள் ஒரு நாள் எழுநாள் போல் செல்லும் சேன்சென்றார் வருநாள்வை தேங்குபவர்க்கு. குறள் பெறினென்னாம் பெற்றகால் என்னாம் உறினென்னாம் உள்ளம் உடைந்துக்க கால். குறள் விளக்கம்: துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனம் நிலையிழந்து போய்விடுமானால் பிறகு ஒருவரையொருவர் திரும்ப சந்திப்பதனாலோ சந்தித்து கூடுவதினாலோ என்ன பயன்? குறள் பெறினென்னாம் பெற்றகால் என்னாம் உறினென்னாம் உள்ளம் உடைந்துக்க கால்.